நாம் பார்க்க போகிறது ஒரு ஃபாஸ்ட் க்ரோயிங் சீரியல் விஜய் டிவியில் ஒளிபரப்பாயிட்டிருக்கு. அதுதான் சிறகடிக்க ஆசை. சிறகடிக்க ரெண்டு ரெக்கை வேணும். அதில் ஒரு ரெக்கை, அதாவது ஒரு முக்கியமான ஆர்டிஸ்ட்டை பற்றி பார்க்க போகிறோம். அவங்க தான் கோமதி பிரியா. இவங்க மீனா கேரக்டரில் கலக்கிட்டு இருக்காங்க. அந்த சீரியல் ஃபாஸ்ட்டாக பிக்கப் ஆகிட்டுருக்கு. சொல்லப்போனால் டேக் ஆஃப் ஆகிட்டுருக்குன்னு தான் சொல்லணும். முழுக்க முழுக்க மதுரைவாசி, எளிமையான குடும்பம். அதனால் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சிருக்காங்க. சும்மா சொல்லக்கூடாது, நல்லாவே படிச்சிருக்காங்க. ப்ளஸ் டூவில் ஆயிரத்தி தொண்ணூத்தாறு மார்க் வாங்கியிருக்காங்க. கட் ஆஃப் நூற்றி தொண்ணூற்றி ஒன்று. ஒரு சேர்மன் காலேஜ் ஃபீஸுக்காக ஹெல்ப் பண்ண இவங்க காலேஜில் இன்ஜினியரிங் படிச்சிருக்காங்க. அப்புறம் இன்டர்வியூவில் பெங்களூர் மற்றும் சென்னையில் வேலை கிடச்சிருக்கு. இவங்க சென்னையை வேலை செஞ்சாங்க. இவங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு ஆசை சின்ன வயசுலேருந்தே இருந்திருக்கு. அதுதான் நடிக்கணுன்ற ஆசை. அப்படி அந்த நடிப்பாசையை இப்போ ட்ரை பண்ணாங்க. அப்போது பாலா சாரோட வர்மா படத்துக்காக ஆடிஷன் நடந்துட்டு இருந்துச்சு. போய் கலந்துட்டு படத்தில் செலக்ட் ஆகி ஒரு பத்து நாள் ஷூட்டிங் போயிட்டுருந்தாங்க. அப்போ நல்லா நடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்க சீரியல் பக்கம் ட்ரை பண்ண ஆரம்பித்தாங்க. கலர்ஸ் டிவியில் ஓவியான்ற சீரியலில் நடிக்க வாய்ப்பு கிடைச்சது. சின்ன பொண்ணாக பாவாடை தாவணி உடுத்தி நடித்தாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபதில் ஸ்டார் விஜயில் வேலைக்காரன்ற சீரியலில் வள்ளி கேரக்டரில் நடிச்சிருக்காங்க. அப்படியே ஸ்டார் விஜயில் தெலுங்கு சீரியல் ஹிட்லர் காரி பெல்லம்ன்ற சீரியலில் நடித்தாங்க. திருமதி ஹிட்லராக பிரபலமானாங்க. இந்த சமயத்தில் இவங்க நத்திங் பட் பிரியா அப்படின்ற ஒரு யூடியூப் சேனலை ஸ்டார்ட் பண்ணி அது ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டு இருந்தது. இப்போது சிறகடிக்க ஆசை ஒரு பூ விற்கிற பெண்ணாக நடிச்சிருக்காங்க. இந்த சீரியல் ஒரு பிளேன் மாதிரி டேக் ஆஃப் ஆகிட்டுருக்கு, பிரபலம் ஆகிட்டுருக்கு. நிச்சயமாக இவங்க ஒரு ரெக்கை. அடுத்த எபிசோடில் இன்னொரு ரெக்கையை பற்றி நம்ம பார்ப்போம்.